வீடியோல ஃபர்ஸ்ட் இதுதான் உங்களுக்கு ஷூட், அதுக்கப்புறம் மத்தெல்லாம் எடிட் ஆயிடும். ஸோ தீபக் சார் அவர்களுக்கு வருக வருக நான் வரவேற்கிறேன். ஸோ அவருக்கு இன்னைக்கு எவ்வளோ ஓபி இருக்கும். ஸோ அந்த ஓபி எல்லாம் பார்க்காம நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. So Deepak sir, thank you sir. Iragugal தொண்டு நிறுவனம் சார்பாக வருக வருக வரவேற்கிறேன். பார்த்துட்டீங்களா அஜித்? சொந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் ஃபர்ஸ்ட் பெஸ்டா பண்றது திருச்சியில அவங்க தான். ஸோ நம்ம இறகுகள் தொண்டு நிறுவனம் பதினைந்து ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல ரிஜிஸ்டர் கவர்மெண்ட், ரெண்டாயிரத்தி பதினாறுல அரசு பதிவு வாங்குறோம். ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறத்துல இன்னைக்கு வரைக்கும் காவேரி மருத்துவமனை எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இன்றி இன்னைக்கு வரைக்குமே நாங்க கூப்பிட்ட எல்லா இடத்துக்குமே ஆஹ், குழந்தைகளுக்கு, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு, அதுக்கப்புறம் அங்க போயிட்டு அங்க போய் அந்த மக்களுக்கு மருந்து கொடுத்து ஒரு பெரிய ஒரு அவேர்னஸ். அந்த அந்த கிராமத்துல பெரிய கிராமம், அந்த கிராமத்துக்குள்ள போனா தஞ்சாவூர்ல இருந்து ஒரு இன்னும் ஒரு போயிட்டே இருக்கும் சார். உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ், உங்க ஒருத்தரான ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பண்ண அந்த கேம்ப், அதுல வந்து எனக்கும் ஒரு ஒரு பயனும் கிடையாது, இவங்களுக்கும் நோ யூஸ் அந்த அந்த கேம்ப் பொறுத்த வரைக்கும். ஆனா மக்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு சேவையை செய்யணும் அப்படின்னு நான் ரகு கிட்ட கேட்ட போது, சரி சார் நம்ம பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து பெட்ரோல் டீசல் என்னாச்சு, டாக்டர்ஸ் என்னாச்சு, அவங்களோட நேரங்கள் என்னாச்சு, அந்த நேரத்தெல்லாம் பொருட்படுத்தாம நான் மறக்கவே மாட்டேன். இன்னைக்கு இறகுகளுடைய யூடியூப் சேனல்ல போய் பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த கேம்ப் வந்து ரொம்ப- இது ரொம்ப பெரிய கேம்பா இருக்கும். ஸோ அந்த இறகுகள் அந்த அந்த மெடிக்கல் கேம்ப்க்கு அப்புறம் தொடர்ந்து இந்த இந்த மெடிக்கல் கேம்ப் பார்த்து அதுக்கப்புறம் ஒவ்வொரு தனலட்சுமி சீனிவாசனா
ஆச்சுனாலும் கூட பேஷண்ட் வந்து நடக்கணும்.
நல்லா நடந்தால் தான் உடம்புக்கு நல்லது.
ஸோ ஆ உடம்புக்கு சரியாயிரும். நடந்தால் தான் ஒயர் மூமெண்ட் வருது, மோஷன் போகுது, பசிக்குது, ஆ, தலை சுத்து இந்த மாதிரி வராது.
ஆ வியாதியே வராது.
நீ படுத்துட்டே இருந்தால் அது வந்து பிபி மெயின்டைன் ஆகாது. ஸோ பிரெயினுக்கு தெரியாது நீங்கள் பொசிஷன் என்ன பொசிஷனில் வச்சிருக்கீங்க தெரியாது. ஸோ அப்போ நீங்கள் சடனாக எந்திரிக்கும் போது தலை சுத்து வந்துச்சு, கீழே விழுந்திருக்காங்கன்னு சொல்லுவாங்க. Because நீங்கள் பிரெயினுக்கு ட்ரைனிங்கே கொடுக்கல. ஸோ அப்பப்போ நீங்கள் நடந்த டைமில் தான் பிரெயினுக்கு தெரியும், ஹார்ட்டுக்கு தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். ப்ளஸ் நீங்கள் மசில்ஸ் சதையை கூட ஸ்ட்ரென்த் வைக்கணும். அது ஸ்ட்ரென்த் இருந்தால் தான் நீங்கள் கீழே விழுந்த டைமில் வந்து போனுக்கு அடிபடாமல் மசில்ஸ் வந்து ஸ்ட்ரென்த் ஆகிடும். ஸோ அதுக்காக நீங்கள் வந்து நடக்கணும். நடந்தால் தான் ப்ரெஷர் வருது, கால்சியம் வந்து உள்ளே போகும், வெளியே வெளியே போயிடும், எலும்புல ஸ்ட்ரென்த் கம்மியாகும். ஸோ அதுதான் சொல்லுவேன்.
ஸோ நான்வெஜ்ஜே சாப்பிடணும் அப்படி கிடையாது. நிறைய பேர் வெஜ் சாப்பிடுவாங்க. ப்ளஸ் இந்த வயசுல நான்வெஜ் சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். அது சாப்பிட்டாலும் கூட டைஜஸ்ட் ஆகிறது கஷ்டம். ஸோ அப்போ வந்து சிம்பிளாக போட்டு வந்து மில்க்கு மில்க் ப்ராடக்ட்ஸு சாப்பிடணும். ஸோ சன்லைட்டில் போகணும், வாக்கிங் பண்ணணும், வெயிட்டு கொடுக்கணும். மசல்ஸ்க்கு வந்து போனுக்கு வந்து ஆ எவ்வளோ நடக்கிறீங்க அவ்வளோதான் பெஸ்ட் ஆகுது.
வாக்கிங்லாம் போகணும் சார். நல்லா உடம்பு நடை.
ப்ளஸ் யாருக்கு நடக்கிறது கஷ்டமாக இருக்குது, ஸோ வாக்கரை வச்சு நடக்கிற டைமில் யாருமே இல்லாமன்னு சொன்னால் அப்போ வந்து பெல் இருக்குல்ல, பெல்லு வந்து காலுக்கு வச்சுக்கலாம், கைக்கு வச்சுக்கலாம்.
ஆ, நடை இருக்கணும்.
அப்போ சவுண்டு தெரியுது பேஷண்ட் வந்து எங்கே நடக்கிறாங்க, எங்கே போகிறாங்க. நைட் வந்து சடனாக பாத்ரூம் போகிறீங்க, ஸோ அப்போ கீழே விழுந்துருக்கீங்க, இப்போ யாருமே வரலாம். ஸோ ஒரு நாள் அப்படி தான் படுத்துட்டே இருப்பாங்க. ஸோ அட்லீஸ்ட் பெல் இருக்குது, சம்திங் ஏதாவது இருந்தால் அப்போ கூப்பிடுவாங்க, பேஷண்ட் தெரிஞ்சிடும் இப்போ கீழே விழுந்திருக்காங்க, அந்த சவுண்டு வந்துட்டே இருக்குது. ஸோ அப்படி தெரிஞ்சாலும் கூட வருவாங்க. ஸோ இந்த யூஸ்வலி ஓல்டேஜ் பீப்புளுக்கு இது வந்து தான் பண்ணுவாங்க. சரி, நீங்கள் ஏதாவது டவுட் இருந்தால் கேட்டால் ஆன்சர் பண்ணுறது ஈஸியாயிடும். ஸோ தேரி மாதிரி சொன்னால் பேஷண்ட் வந்து எல்லாருமே பார்த்துட்டு இருந்தால் தேரி சொல்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு சின்ன சின்ன ஏதாவது டவுட் இருந்தால் கேட்டால் அதுக்கு ஆன்சர் சொல்லுவாங்க.
அடுத்து மேரியம்மா, உங்களுக்கு என்ன பண்ணுதுன்னு சொல்லுங்க டாக்டர்.
அப்ப
மூட்டு வலி இருக்கா, கால் வலி இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க.
என்ன பண்ணுதுன்னு சொல்லுங்க டாக்டர்.
இருக்கு.
சரி, ஸோ இப்போ வந்து என்னன்னா எல்லாருக்கும் வயசாக அப்புறமே இது தேய்மானம் வர சான்சஸ் எல்லாருக்கும் இருக்கு. ஓகே, யாருக்கு உடம்பு வந்து வெயிட் ரொம்ப இருக்குன்னா அது வந்து நீங்க கீழே உக்காந்துட்டு வேலை பார்த்துட்டே இருக்கீங்க, இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்றீங்க, மாடி மேடி ஏறுறீங்க, முன்னாடி வந்து ரொம்ப கீழே உக்காந்துட்டு தான் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க.
கால் வலி இருக்கா?
இந்த மாதிரி பண்ணனால அந்த ஜாயிண்ட் மேல எலும்பு மேல ரொம்ப ப்ரெஷர் வந்து தேஞ்சிரும். எலும்பு தேஞ்சிச்சுன்னா அது உழைஞ்சிரும், உழைஞ்சிச்சுன்னா நடக்க முடியாது.
உங்களுக்கு காலுக்கு வலி.
இது வயசுனால எல்லாருக்கும் வருது. இப்போ நீங்க பல்லு வந்துருச்சு, பல்லு போச்சுல, வயசான பல்லு போயிரும்ல சார், பல்லு போச்சு என்ன பண்றதுன்னு சொன்னா அப்ப என்ன பண்ணுவீங்க? டேப்லெட் சாப்பிட்டா பல்லு வராதுல்ல. ஸோ அப்போ வந்து பல்லு செட்டு போட்டு தான் சாப்பிடணும். அந்த மாதிரி தான் டோட்டலா தேய்மானம் ஆயிடுச்சுன்னா அது எவ்வளவு டேப்லெட் கொடுத்தா கூட சரி பண்ண முடியாது. அது வந்து முட்டி மாத்ததான் ஆப்ரேஷன் மட்டும் தான் பண்ண முடியும். அது வயசு பார்த்துட்டு பேஷண்ட் நடக்கிறாங்க, சொசைட்டியில் ரொம்ப வேலை பார்த்துட்டே இருக்காங்க, அந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட் மட்டும் தான் சர்ஜரி பண்ணுவாங்க. இல்லையே நார்மல் என்ன பண்ணுவாங்க, நீங்க வந்து மசல் சதையை வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தை வச்சிருக்கீங்க, ஸோ கீழே உட்காரக்கூடாது, ஸோ ஒரு ஆயின்மெண்ட் போட்டிருக்கீங்க, பெல்ட் போட்டு நடங்க, இந்த மாதிரியே சொல்லிடுவாங்க. அது பண்ண பண்ணதான் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். இது வந்து டோட்டலாக சரி பண்ண முடியாது. ஸோ இது முட்டி வலி வந்து தேய்மானம்னால தான் வரும்.
நான் இன்னும் டேப்லெட்டே கேட்க மாட்டேன் சார். டேப்லெட்டே சாப்பிட மாட்டேன்.
டேப்லெட் சாப்பிடாம நல்லதா, எப்பவுமே தாங்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருந்தால் தான் டேப்லெட் சாப்பிடணும்.
ஆமாம்,
டேப்லெட் சாப்பிட்டனால சைடு எஃபெக்ட்ஸ் வர சான்சஸ் இருக்கு.
இல்லை கஷ்டப்பட ஆகாரம் சாப்பிடுவேன்.
வயர்டு வந்து அல்சர் ஆயிரும், கிட்னி எஃபெக்ட் ஆயிரும், அதனால பிரச்சனை வரும்.
உங்க கேள்வி கேட்கலாம்.
பிபி சுகர் எல்லாமே இருக்குது எங்கள் அம்மாவுக்கு.
ம்.
பிபி எல்லாமே இருக்குது.
ம்.
காலும் வலி, முதுகு வலி இதெல்லாம் இருக்குங்க எனக்கு கொஞ்சம் நிறையா நிறையாவே இருக்குது எனக்கு.
ம். ம். ஓகே.
அதான் அதிகமாக இருக்குது எனக்கு.
கால் வலி, முதுகு வலி அதிகமா இருக்கு. ம்.
பிபி சுகரும் எல்லாமே இருக்குது.
நான் ஆனால் டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருக்கேன் நான்.
ம் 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 சரி சரி.
ஆமாம், டேப்லெட்டு முதுகு வலிக்கு எனக்கு இது பண்ணால் போதுங்க.
கண்ட்ரோலாக இருக்கா பிபி சுகர்லாம்?
யூஸ்வலி இப்போ வெளியே இருக்கிற டைம்ல டயட் வந்து கரெக்டாக நியூட்ரிஷனல் டயட் கொடுக்கலன்னா, அப்போ நீங்கள் சாப்பிட கூட முடியலன்னா, அப்போ கண்டிப்பாக வந்து சப்ளிமெண்டல் மெடிசன்ஸ் எடுக்கணும்.
ம் முதுகு வலி.
சப்ளிமெண்டல் மெடிசின்ஸ் வந்து நீங்கள் இப்போ இந்த வயசுல கால்சியம் கம்மியாயிரும் கண்டிப்பாக.
உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு அடர்த்தி, எலும்போட தன்மைகள் எல்லாம் நல்லா இருக்கும். வயது ஆக ஆக, அதாவது நமக்கு அந்த பீரியட்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, மாதவிடாய் முடிகிற லேடிஸ்க்கு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மாதவிடாய் முடிகிற டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹார்மோனல் சேஞ்சஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாம் நடக்கும். அதனால என்ன ஆகும், எலும்போட அடர்த்தி வந்து யூஸ்வலாகவே கம்மியாயிடும். எலும்போட அடர்த்தி கம்மியாச்சுன்னா இப்போ நார்மலாக வந்து ஹார்டாக இருக்க, கடினமாக இருக்க எலும்பு வந்து பஞ்சு மாதிரி மாறிடும். ஸோ அதனால என்ன ஆகும் அப்படின்னா முதுகு வந்து கூன் விழுறது, முட்டிலாம் வலிக்கிறது, டயர்டாகிறது. அது மாதிரி நம்ம ஆட்டோலாம் போறீங்க அப்படின்னா எலும்பு தண்டோட எலும்புலாம் நசுங்கிறது, சும்மா கீழே விழுந்தாவே எலும்பு உடைகிறது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்த எலும்பு அடர்த்தி கம்மியாகிறன்ற ஆஸ்டியோபோரோசிஸ் தான். ஸோ இதை எப்படி நம்ம தடுக்கலாம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி
ஏஜோட போன் குவாலிட்டி எப்படி மெயின்டைன் பண்ணுறது, போன் ஸ்ட்ரென்த் எப்படி மெயின்டைன் பண்ணுறது, ஸோ பேஷண்ட் வந்து யார் மேலே டிபெண்ட் ஆகாமல், ஃப்ராக்சர் ஆகாமல், ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னு கூட பேஷண்ட்டுக்கு வந்து அது ரிகவரி எப்படி ஃபாஸ்ட்டாக பண்ணுறது, அது தீம் வச்சுட்டு இந்த போன் அண்ட் ஜாயிண்ட் வீக்னு சொல்லி கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்னைக்கு வந்து காவேரி ஹாஸ்பிட்டலோட H O D doctor Ramaswamy sir plus senior doctor வந்து டாக்டர் சொக்கலிங்கம் சார் வந்து எனக்கு வந்து அவர் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இந்த ட்ரஸ்ட்டோட சேர்மன் ப்ளஸ் ட்ரஸ்ட்டோட மேனேஜ்மெண்ட் ட்ரஸ்ட்டு கூட இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. நீங்களோட எல்லாமே சேர்த்து ஒரு கொஷன் அண்ட் ஆன்சர் செஷன் கூட.
வலி, முதுகு வலி ஏதாவது இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
முன்னாடி நல்லா ஒரு நாலு கிலோமீட்டர் வரைக்கும் நடப்பேன்.
நடப்பீங்க,
இப்போ ஒரு கிலோமீட்டர் நடக்கிறதுக்கே கொஞ்சம் சிரமம்.
கஷ்டமா இருக்கு. ம் ம் கஷ்டமா இருக்குன்னா டயர்டா இருக்கீங்களா இல்ல மூட்டு வலி ஏதாவது இருக்கா? மட்டும்தான்
இல்லை, அது வலி இல்லை, டயர்டாக
டயர்டா இருக்கு. ம் வயதுக்கேற்ற ப்ராப்ளமா இருக்கலாம். ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் நடக்க முயற்சி பண்ணுங்க.
அது நடக்கலாம்.
நடக்கும்போது கொஞ்சம் பார்த்து ஸ்லிப் ஆகாம கீழே விழுவாம இருக்கிறது அது மாதிரி பார்த்துக்கணும். மெயினா அதுதான். அண்டு நம்ம வெயிலெல்லாம் போய் கொஞ்சம் நடந்துட்டு வாங்க. நல்லா கொஞ்சம் சத்துள்ள பொருளாக சாப்பிடுங்க.
இதுக்கு சத்து என்ன சத்து?
பிபி.
எலும்புக்கு என்ன?